அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில் கரீம். எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே உரியதாக. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களின் தோழர்களின் மீதும் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. என் அன்பிற்குரிய ஆன்லைன் நண்பர்களே, வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் விசுவாசிகளே, நண்பர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, என் இனிய சலாமை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. என் பெயர் யூசுப் அலி. நான் 7ஆம் வகுப்பு படிக்கிறேன். சென்னை பனையூர் ஜாமியா மக்தப் மதரசாவில் நான் ஓதிக்கொண்டிருக்கிறேன். என்னுடைய தலைப்பு மஸ்ஜிதின் மாண்புகள். அல்லாஹ் நிறைய படைப்புகளை படைத்துள்ளான். அது எல்லாம் அவனை வணங்குகின்றன. மரம் நின்ற நிலையில், மாடு குனிந்த நிலையில், மலை சஜிதாவின் நிலையில் வணங்குகின்றன. ஆனால் மனிதனுக்கு மட்டும் சிறப்பாக மஸ்ஜிதை அல்லாஹ் கட்டி கொடுத்துள்ளான். இந்த உலகத்தில் முதல் மஸ்ஜித் காபா, அதை கட்டியது ஆதம் அலைஹிஸ்ஸலாம். இரண்டாம் மஸ்ஜித் மஸ்ஜிதுல் அக்ஸா, அதை கட்டியதும் அவர்கள்தான். நாம் மஸ்ஜிதின் சிறப்புகளை இப்போது பார்ப்போம். ஒரு தடவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட கேட்டாங்க, அல்லாஹ்க்கு எது ரொம்ப பிடிச்ச இடம்னு. அப்போ அவங்க சொன்னாங்க மஸ்ஜித்னு. அப்போ எது ரொம்ப பிடிக்காத இடம்னு கேட்டப்ப கடை வீதின்னாங்க. ஆனால் இப்போ நம்ம அதிகமாக கடை வீதியில் தான் இருக்கோம். ஒரு தடவை நபி கிட்ட கேட்டாங்க, எதில் நம்மளுக்கு நிறைய நன்மை கிடைக்கும் அப்படின்னு கேட்டப்ப, மஸ்ஜிதில் நம்ம இருக்கிறப்ப சின்ன குப்பையை நம்ம எடுத்து போட்டால் கூட நம்மளுக்கு நன்மை இருக்குன்னாங்க. அது எப்படின்னு கேட்டப்ப, நம்ம சின்ன முடி எடுத்து போட்டால் கூட நம்மளுக்கு நன்மை இருக்குன்னாங்க. இப்படி நிறைய விஷயத்தை அடக்கி இருக்கு பள்ளிவாசல். அதில் நம்ம எப்படி இருக்கோம்னு கற்றுக்கணும். பள்ளிவாசல் நம்மளுக்கு நிறைய விஷயத்தை கற்றுத் தருது. ஒன்று, கை கால் கழுவிட்டு ஒழு செஞ்சுட்டு நம்ம மதரசா பள்ளிவாசலுக்குள்ளே போகணும். ரெண்டு, அமைதியாக இருக்கணும். மூணு, சமத்துவத்தோட ஏழையும் பணக்காரனும் முதல் சஃப்பில் நிற்கலாம். இப்படி நிறைய விஷயத்தை அடங்கிய பள்ளிவாசலில் லட்சக்கணக்கான சகாபாக்களும் அடுத்தது நபிமார்களும் உருவாகியிருக்காங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.